அடே, யாராவது தூக்கி போட்டது இத? யாராவது லெட்டரா? இது என்ன மரம்டா புதுசா இருக்கு? ஆ, காலங்காத்தால யாரு கால் பண்றது? Hello,
Vivek,
good morning boss.
ஆயிரம் வருஷம் பழமையான மரம் உன் ஏரியாவில் இருக்கதா எனக்கு நியூஸ் வந்திருக்கு.
ஓ
அதை எனக்கு உடனே வெட்டி அனுப்பு.
ஓ, என்ன சொன்னீங்க?
அது மரம், அது ஒரு you tree. இருக்கிறதுலே அதுதான் ரொம்ப பழமையான மரம். எனக்கு அது கண்டிப்பா வேணும்.
ஓ, அவ்வளோ வயசான மரமா? அதை எதுக்காக நீங்க கேக்குறீங்க?
அது கிடைச்சா நிறைய பணம் கிடைக்கும், அது உனக்கு தெரியுமா? ஒழுங்கா அந்த மரத்தை வெட்டி என் கையில கொடு. ஞாபகம் இருக்கட்டும், அந்த மரம் மொத்தமா எனக்கு வேணும். அதுக்கான எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது. அதுல சின்ன கீறல் கூட விழக்கூடாது.
என்ன விளையாடுறீங்களா பாசு நீங்க?
இதை மட்டும் நீ நல்லபடியா முடிச்சிட்ட அதுக்கப்புறம் ஒரு ப்ரொமோஷனே உனக்காக காத்திருக்கு.
ஆ, ஆனா பாசு ஒரு நிமிஷம், டேமேஜ் பண்ணாம மரத்தை வெட்டணுமா? அது எப்படிடா முடியும்? அப்படி வெட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஆ, ஒரு நிமிஷம், வேர் ஹவுஸ்ல இருக்கிற கிரேடை உபயோகப்படுத்த வேண்டியதுதான். ஆ, அதை எப்படியாவது வெட்டி முடிச்சிடலாம். அப்படின்னா ப்ரொமோஷனுக்கு ரெடி தான்.
டேய் அண்ணா, இந்த ட்ரக்கில் என்னடா வித்தியாசமா ஒரு ஊக்கு தொங்குது?
என்னமாடா உனக்கு புரியல? அது மரத்தை எடுத்துட்டு போவதா?
ஓ.
ஆ ஓ, அது அது இங்கே தான் எங்கேயாவது இருக்கணும். ஹேய், இதோ இங்க இருக்கு. அடடா, நீ எனக்கு கிடைச்சிட்ட. இதுல அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு தெரியலையே. ஆனா இதுக்கு இவ்வளவு விலை மதிப்புன்னா, ஆ, இந்த இடத்துல மரம் வெட்டக்கூடாதா? அடடா, நான் எங்க வெட்ட போறேன்? நான் இதை எடுத்துக்கிட்டு போக போறேன். ஆனா என்ன விஷயம்னா, இந்த மரத்தை நாமளே வெளியில வித்துட்டோம்னா அம்புட்டு காசையும் நாமளே ஆட்டையை போட்டு போடலாமே. அந்த பொக்க பாசுக்கு எப்படி தெரிய போகுது? சூப்பர்ரா, இந்த மரத்தை நாம கண்டே பிடிக்கலன்னு சொல்லிடலாம். ஏ புக்கு, நீ அறிவாளி தான்டா. நான் இப்போ பணக்காரனாக போறேன். ஏ, முதல்ல வழியை சரி பண்ணணும். இப்ப சமத்து புள்ளையா என்கிட்ட வந்துரு. மரத்தை எல்லாம் நாம அசால்ட்டா தூக்குவோம்ல. தூக்கிட்டோம்ல.
அவன் அந்த மரத்தை அப்படியே எடுத்துட்டான். டே அண்ணா, இந்த மாதிரி மரத்தை நீங்க பார்த்துருக்கியா என்ன? அது என்ன மரம்னு உனக்கு தெரியுமா? எவ்வளோ பழம் இருக்கு பாரு.
ஹே டப்ளு, நீ எப்ப பாரு சாப்பிட்றதுலயே இருக்க. அங்க கொஞ்சம் பாரு.
இல்லை இல்லை, மரத்தை பார்க்க புதுசா இருக்கேன்னு கேட்டேன்.
ம், அது நீ சரியா தாண்டா சொல்ற. நானும் இந்த மரத்தை பார்த்ததில்ல, வித்தியாசமானதா இருக்கும்.
நிஜமாவா? அப்புறம் லாகர் விக்க அதை எடுக்க விடவே கூடாது.
சரியா சொன்ன. அவனை தடுக்கலாமா? வாடா தம்பி.
ஓகே.
<laughs> என்னோட வேலை முடிஞ்சுது. இந்த குண்டையை துரத்திட்டு வராங்க.
லாகர் விக், வண்டியை நிறுத்து.
போயிடுறா. ஆய், என் ட்ரக்கை விட்டு வெளியே போடா. உன்னால முடியலன்னா நான் உதவி செய்யட்டுமாடா?
விட மாட்டேன்.
ஓ, வண்டியை ஒழுங்கா எப்பவே நிறுத்திடுறா.
நிறுத்திட்டா போச்சு. டாடா பாய் பாய்.
உன்னை சும்மா விட மாட்டா விக். ஹோய் டப்ளு, ஹே டப்ளு, உனக்கு ஒன்னும் ஆகலையே?
டேய் அண்ணா, எனக்கு ஒரு பழம் கிடைச்சது.
ஆ, ஓ.
நான் கோடீஸ்வரனாக போறேனே. ஹலோ
விக், நான் கேட்ட மரத்தை வெட்டினியா இல்லையா? என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மரம் நம்ம கம்பெனிக்கு ரொம்பவே முக்கியமானது. நாம திரும்பவும் ஃபார்முக்கு வர்றதுக்கு இந்த மரம் தான் ஒரே வழி.
ஹலோ பாசு, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பேசுறது எனக்கு கேட்கவே இல்லையே.
விக், என்ன பேசிட்டு இருக்க?
ஒண்ணுமே கேட்கலையே பாசு. ஹலோ, லைன்லயா இருக்கீங்க பாசு?
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா? விக்!
பெருசா வந்துட்டா என்னைய மிரட்டுறதுக்கு. இன்னையில இருந்து இந்த விக்கு எனக்காக மட்டும்தான்டா பிசினஸ் பண்ண போறான். ஒரு நிமிஷம், இந்த மரம் நிஜமாவே ஒர்த்து தானா? அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிட்டோமோ? ஒன்னும் புரியலையே. சரி, கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். இந்த மரத்தை வித்தோம்னா என்னது, இந்த இன்ஜின் உடஞ்சு போச்சா? எவ்வளவு சீக்கிரம் நான் இதை சரி பண்றேனோ அவ்வளவு சீக்கிரமா பணக்காரன் ஆயிடுவேன்.
டேய் அண்ணா, அவன் ஓடிட்டானோ?
ஆ, சத்தம் போடாதடா, அவன் இங்கதான் இருக்கான். வாடா, என் பின்னாடியே வா.
நல்ல வேலை முடிஞ்சுதுடா. என்னடா நடக்குது இங்க? என்னால மூச்சே விட முடியலையே. என்ன ஆச்சு? ஆ, இங்க இருந்த மரம் எங்க? ஆ, எங்கடா போச்சு அது? அடே நீங்களாடா, எப்ப பாரு என்னையே தொல்லை பண்றீங்கடா நீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் அப்படி என்னதான்டா பிரச்சனை?
டேய் அண்ணா, அவன் நம்மள பார்த்துட்டான்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல விடுறா தம்பி.
அடே நான் ஒரு பயங்கரமான வில்லங்கிறத நீங்க மறந்துட்டீங்களாடா. அடே உங்களால தப்பிக்கவே முடியாதுடா.
லாகர்ஜிக்கு வரோம்.
சீக்கிரம் வாடா.
என்னைய விட வேகமா போயிடுவீங்களாடா. இது என்னோட சுதந்திரத்துக்கான போராட்டம்டா.
ஹே டப்ளூ, நல்லா இறுக்கி பிடிச்சுக்கடா.
என்னால முடியலடா அண்ணா. அங்க போறடா.
ஆ ஆ ஓ ஓ
பார்த்தேன். இது ரொம்ப மோசமான கனவு.
இப்ப பாருங்கடா, இன்னமும் ஜாலியா இருக்கும்.
ஓ வேணாம்.
பார்த்து
ஓ
காப்பாத்துடா அண்ணா.
இறுக்கி பிடிச்சுக்கடா தம்பி. ஆ அச்சோ.
ஒரு வழியா பிரச்சனை இதோட முடிஞ்சிடுச்சு. என்னடா ஆச்சு? உடஞ்சு போச்சே. என்னடா ஆச்சு? ஆஹா, என்னடா இது பறக்குது? இங்க இருந்து எப்படியாச்சும் கீழே இறங்கி ஆகணுமே, என்ன பண்றதுன்னே தெரியலையே. வண்டியில இப்ப கேஸ் ஊத்திட்டு போச்சே.
உனக்கு தேவைதான்.
ஹே டப்ளூ, வாடா, நாம போய் அந்த மரத்தை நட்டு வச்சுட்டு வரலாம்.
சரி.
அந்த கரடிகளோட இம்சம் மட்டும் இல்லைன்னா நான் இந்நேரத்துக்கு எப்பயோ பணக்காரனாக இருப்பேன். ஹலோ
லாகர்விக், மரம் என்னாச்சு? இந்நேரம் எனக்கு அந்த மரத்தை கொடுத்துருக்கணும்.
ஓஹோ, நீங்களா பாசு? அவனுக்கு எதுவும் தெரியக்கூடாதுடா. நான் இந்த ஒட்டுமொத்த காடு முழுக்க தேடி பார்த்துட்டேன், ஆனா அந்த மரத்தை எங்கேயுமே காணோம் பாசு. நிஜமாதான்.
என்ன அப்படின்னா உனக்கு கண்ணே தெரியலன்னு அர்த்தம். நான் உனக்கு மரத்தோட போட்டோவே அனுப்பி வச்சேன், ஆனா நீ பொய் சொல்ற. ஒழுங்கா கண்டுபிடி.
ஆனா பாசு, நான் மரத்தை வெட்டுறவன். எனக்கு மரத்தை வெட்டுறதுக்கு மட்டும் தான் தெரியும். வேற யாராச்சும் அனுப்பி வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க.
ஆமா, இது என்னமோ நல்ல ஐடியாவா இருக்கு. உன்னோட இடத்துல நான் வேற யாரையாவது போடலாம்னு யோசிக்கிறேன். இப்பவே உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டேன்.
ஆ, என்ன விளையாடுறீங்களா நீங்க? பாஸ், இங்க பாருங்க பாசு. மறுபடியும் என்னோட வேலை போச்சா? எல்லாமே அந்த குண்டன்களால வந்ததுதான்.
இன்னொரு திராட்சை சாப்பிடுங்க அரசே.
இது ரொம்பவே நல்ல செய்தி, அற்புதம். என்னுடைய கோட்டையை விரிவுபடுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அரசே, இதுல என்ன எழுதியிருக்கு? அரசே, எனக்கு படிக்க தெரியல.
ஏன்னா இது அரச குடும்பத்துக்கான மொழி, எனக்கு மட்டும்தான் இதுல இருக்கிறத படிக்க முடியும்.
ஓ, நிஜமாவ?
உன்னுடைய சின்ன மொழியை வச்சு நிறைய யோசிக்காத. இந்த வேலைகள்லாம் நான் பாத்துக்கிறேன், சரியா? இதுல என்ன போட்டிருக்குன்னா, என் குடும்பத்தை சார்ந்த நிலத்தை நல்லா விரிவுபடுத்தி பெரிய ராஜாவாகணுமா.
ஆனா நீங்க இப்ப ராஜா தானே?
அது என்னமோ சரிதான், ஆனா இந்த சின்ன காட்டுக்கு தானே. என் குடும்பத்தோட நிலம் ரொம்ப பெருசு, நிறைய வேலையாட்களும் கிடைப்பாங்க.
என்ன?
போய் புது வேலையாட்களை தேடு.
சரி அரசரே.
கடைசியா என் வேலையை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ ஒரு பெரிய ராஜா உருவாகிட்டு இருக்காரு.
அடிமைகள் எல்லாரும் கவனிங்க, ஒரு முக்கியமான செய்தி உங்களுக்கு சொல்ல போறேன். டிக்கி அரசரோட நிலத்தை விரிவுபடுத்துறதுனால நிறைய வேலையாட்கள் தேவைப்படுது.
மியாவ் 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 மியாவ். மதிப்பிற்குரிய ராஜா டிக்கி சேவகர்களுக்கு இன்டர்வியூ வைக்கிறாரா? என்ன கொடுமை இது! இந்த மூளை கெட்டவங்களுக்கு வேற வேலையே இல்லையான்னு ஏதாவது பிளானா இருக்கும். விக்கு கிட்ட சொல்லலாம். ஆ? ஃபேபியன் ஏதோ விக்குன்னு சொன்ன மாதிரி இருந்ததே, என்ன பிளான் பண்ணிருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
வீக், இந்த மாசம் கடைசி வந்துருச்சு, ஆனா இன்னும் நீ இந்த மாசத்தோட கோட்டாவை முடிக்கலையா?
எனக்கு புரியுது பாசு, ஆனா அது ஒன்றும் ஏன் தப்பு இல்லையே. அது என்னன்னா அந்த மிருகங்கள்லாம் சேர்ந்து என்ன விரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு.
போதும், இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. இந்த மாசம் வர வேண்டிய கோட்டா எனக்கு வந்தாகணும், இல்லைன்னா உன் வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
பாஸ் பாஸ், ஹலோ, போடா பண்ணி. எப்ப பாரு இவன் கத்திக்கிட்டே இருக்கான். எனக்கு வேற வழி, வேலையை தான் பார்த்தாகணும்.
மியாவ் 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 மியாவ்
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? என்ன இது? இதை பார்த்தா ஏதோ வித்தியாசமான பெயிண்டிங் மாதிரி இருக்கு. ஆ, எனக்கு எதுக்கு இது? ஓ,
மியாவ் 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 மியாவ்.
Meow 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 meow.
ஆ, அந்த பைனாப்பிள தலையில கவுத்துக்கிட்டு இருக்கிற குரங்கு.
Meow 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 meow.
கதவு, கதவுக்கு வெளியில. ஓஹோ, நீ காடை சொல்றியா?
ஆ
வேலைக்காரங்க,
ம்
குரங்கு, காடு, அப்புறம் வேலைக்காரங்க. ஓஹோ, எனக்கு புரிஞ்சிடுச்சு. நீ என்ன சொல்ல வரேன்னா அந்த குரங்குக்கு இப்போ வேலையாட்கள் தேவை.
மியாவ் மியாவ்.
அடடா, ரொம்ப நல்ல பையனா இருக்கியே. அந்த வேலைக்காரனா நானே போய் அவங்கள ஏமாத்திட்டு வந்தா அந்த குரங்கு எனக்கு நிறைய உதவி பண்ணுவான். இது ரொம்ப ஜாலியான விஷயமா இருக்கே.
அட கடவுளே, இது பப்ளு டப்ளு கிட்ட உடனே போய் சொல்லணும்.
நான் எல்லாத்தையும் அடிச்சிருவேன்.
ஏய் சீக்கி, சீக்கி,
டீக்கி,
ஏய் சீக்கி, உனக்கு ஒன்று தெரியுமா?
இது உங்களுக்கு எப்படி இருக்கு அரசே?
லாகர்விக்,
ஹேய் சீக்கி, உனக்கு என்னதான் பிரச்சனை? இவனை பத்தி உனக்கு தெரியாதா என்ன? இவன் காட்டை அழிக்கிறதுக்கு பிளான் பண்றான்.
வாய் மூடு. லாகர்விக் இங்க வந்தது எனக்கு சேவை செய்யறதுக்காக மட்டும்தான். இங்க பாரு, இப்ப நான் சொல்றதெல்லாம் கேட்டு எவ்வளவு சமத்தா நடந்துக்கிறான்னு.
ஆ.
அது மட்டும் இல்லாம இங்க பாரு, எனக்காக எவ்வளவு பழங்கள் எடுத்துட்டு வந்திருக்கான்னு. அவனோட மரியாதையை காட்டுறதுக்காக அவன் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கான். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி செய்யணும்னு ஏதாவது தோணுச்சா?
இந்த மாதிரி அடிமையெல்லாம் நான் எப்போதுமே.
சரி சரி, விடு விடு. சொல்ல போனா நாங்களே யோசிச்சோம் இந்த வேலைக்காக ஒரு அப்ளிகேஷனை போட்டு வைக்கலான்னு. அப்படிதானடா தம்பி?
ஆமா ஆமா, நான் மறந்துட்டேன் டிக்கி.
ஓ ஓகே. ம், அப்படின்னா வேலைக்காரங்களுக்கான போட்டியை வச்சிட வேண்டியதுதான். அதிகமா உதவி செய்யறவங்க ஜெயிப்பாங்க.
நல்ல ஐடியா.
இது நல்ல ஐடியா, நாங்க தான் ஜெயிப்போம்.
சரி சரி, எனக்கும் இதுல மறைக்க எதுவும் இல்லை. அரசே, உங்களுக்கு நான் மசாஜ் பண்ணி விடட்டுமா?
ஓ ஓ ஓ
வேணாம் வேணாம், நாங்க உனக்கு மசாஜ் பண்ணி விடுறோம்.
வேண்டாம், நாங்க மசாஜ் பண்றோம்.
ரெண்டு கையில மசாஜ் பண்றதை விட நாலு கையில பண்ணா நல்லா இருக்கும்ல.
என் கை எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாரு.
நாங்க ரெண்டு பேரும் டீமா வேலை செய்யறோம். சரியாடா தம்பி?
அதெல்லாம் முடியாது, நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன்.
ஏய் டப்ளூ,
இழுக்குது இழுக்குதுடா, வலிக்குது.
இல்ல, நான் தான் பண்ணுவேன்.
என்ன இப்பவே ரெண்டு பேரும் விடுங்க.
உனக்கு ஒண்ணும் இல்லையே.
உங்க ரெண்டு பேரையும் இப்போ
டீக்கியோட வீடை கிளீன் பண்றது அவனுக்கு பிடிக்கணும். தூ தூ.
என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ இப்போ? உன் எச்சில துப்பியா கிளீன் பண்ணுவ? நீ போய் முதல்ல கையை கழுவிட்டு வா. ஒழுங்கு மரியாதையை இப்பவே கையை கழுவிட்டு வா, இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஓகே,
ஆ ஆ
ஏய் டப்ளூ, இப்போதான்டா நான் இந்த இடத்த சுத்தம் பண்ணேன்.
ஆ ஆ
என்ன மன்னிச்சிருக்க அரசு.
ஓ, மறுபடியும் சுத்தம் பண்ணு உடனே. உங்களை வேலை வாங்குறதுக்குள்ள
நான் என் கையை சுத்தமா கழுவிட்டேன்.
என்ன கழுவுன ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கு. நல்லா கழுவு. நீ கழுவுற கழுவுல கையில பழ ஸ்மெல் வரணும்.
கையில பழ வாசனை வரணுமா? ஆனா நான் சாப்பிட்டா தானே வரும்.
முதல்ல என்கிட்ட எப்படி பேசணுன்றத கத்துக்கோ. இப்பவே நான் சொன்னதை செய்.
டேய் தம்பி, மறுபடியும் வாடா.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, முடியலடா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட பேசி பேசி நான் தான் டயர்ட் ஆயிட்டேன். லோகர்வே
கூப்பிட்டீங்களா அரசே? இந்தாங்க அரசே, உங்களுக்காக ஜூஸு.
நல்லது, நல்ல வேலை பண்ண.
உங்களுக்கு கையை பிடிச்சி விடவா? பௌ பௌ. ஜூஸ் எப்படி இருக்கு அரசே?
இதுல ஃப்ரெஷ்ஷான பழங்களே இல்லையே. எனக்கு ஃப்ரெஷ்ஷான பழங்கள் தான் ரொம்ப பிடிக்கும். என்ன கோவப்படுத்திட்ட. ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பி போயிடு நீ.
அரசே, இந்தாங்க, இந்த பழங்கள்லாம் உங்களுக்கு தான், சாப்பிடுங்க.
ராஜாவுக்கு காத்து வரலையோ? அந்த பக்கம் போடா.
இதுக்கு பேரு தான் சேவை செய்யறதுன்னு அர்த்தம். இதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன்.
இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்து என்னோட வேலையை கெடுத்துட்டாங்களே.
நல்லா இருக்கு
அரசே. தள்ளி போடா. அரசே, இங்க பாருங்க, இது ரொம்பவே ஸ்பெஷலானது. இது உங்களுக்கு தான்.
ஓ, என்ன மாதிரி குரங்குகள்லாம் இந்த பழத்தெல்லாம் சாப்பிடாது. பைத்தியக்கார, இதுக்கு பேர் தான் சேவை செய்யுதுன்னு.
ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க.
சரி, அவனை வேலையை விட்டு தூக்கிட்டேன், போங்க.
அப்படி ஆகட்டும்.
ஒரு நிமிஷம்ப்பா.
ஹலோ
விக், நான் கேட்டது என்ன ஆச்சு?
ஹாய் பாஸ், கவலைப்படாதீங்க, ரொம்ப சீக்கிரத்திலேயே நான் எல்லா மரக்கட்டையும் அனுப்பி வைக்கிறேன்.
அப்படின்னா நீ இன்னும் வேலையை முடிக்கலையா? இப்போ என் கம்பெனிக்கு ஏற்பட்ட லாஸ உன்னோட சம்பளத்துல நான் புடிச்சுக்கிறேன், புரிஞ்சுதா?
ஆனா பாஸ், ஹலோ ஹலோ, எனக்கு வேற வழியா இல்ல, இது எல்லாமே அவங்களால தான்டா.
இந்தாங்க சாப்பிடுங்க.
உங்க மூணு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா. போய் போய் நான் இந்த குரங்கு பயலுக்கெல்லாம் சேவை செஞ்சது.
பழம் போச்சு. லோகர்விக், உன்னைய நான் வேலையை விட்டு தூக்குறேன்.
இங்க பாரு, இங்க இருந்து நம்ம உடனே கிளம்பி ஆகணும்.
அது கிளம்புறீங்களா? எங்கடா போற நீ? அங்கேயே நில்றான். ஹேண்ட்ஸ் அப் பண்ணுங்க. அடே குரங்கு பயலே, உனக்கு என்னடா இந்த காட்டுக்கே ராஜா நினைப்பாடா? நீ எல்லாம் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருக்க வேண்டிய வேண்டாம். என்னையவே நீ சேவை செய்ய வச்சுட்டல உன்னைய. என்னடா லுக்கு?
உனக்கு எவ்வளவு தைரியம்?
மரியாதையா போயிடு நீ.
என்னைய போ சொல்றியோ? நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா. அரசரோட பேச்ச கேட்கலைன்னா உனக்கு தண்டனை வழங்கப்படும். இப்ப சொல்ற கேட்டுக்கோ. அரசர் இப்படி பண்ணா உன்னை சிறையில் அடைச்சிருவேன் நானு.
வாயை மூடுறா.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
என்னைய யாராலையும் தடுக்க முடியாது.
சீக்கி, லோகர்வேக், உன்னை இப்ப துவைச்சு காய போடுறேன்.
என்னதுடா இது? என்னது?
என்னாச்சு?
என்ன பண்றது?
லாகர் பேக், உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் வந்திருக்கு.
ரொம்ப நன்றிப்பா. இது யாரு நமக்கு அனுப்பி வச்சிருப்பா? இது ஒன்றும் தேவையில்லாத விஷயமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளார அப்படி என்ன இருக்கும்? இது இவ்வளோ வெயிட்டால இருக்கு. ஷெர்டாவுக்கு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஹலோ, நான் விக்கு பேசுறேங்க.
நான் அனுப்பிச்ச பேக்கேஜ் வந்துச்சா இல்லையா?
ஆமா ஆமா, என்னங்க பாஸ் அது?
மிலிட்டரியில எல்லாம் உபயோகப்படுத்துற மரம் வெட்டுற டெக்னாலஜி. இத பயன்படுத்தினா உன்னோட கோட்டை எல்லாத்தையும் ஈஸியா முடிச்சிடலாம்.
அப்படியா பாஸ்? ஆனா இது வெறும் பேனு தானே, இது எப்படி எனக்கு உதவும்?
என்ன நம்பு, இத ஒழுங்கா நீ பயன்படுத்தினா நீ இப்ப வெட்டுறதோட ரெண்டு மடங்கு மரத்தை அதிகமா வெட்டலாம். ஒழுங்கா வேலையை பாரு, சரியா?
என்னது ரெண்டு மடங்கா?
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். வேலை மட்டும் நடக்கலன்னா என்ன நடக்கணும் உனக்கே தெரியும்.
ஹலோ பாஸ், ஹலோ. இந்த பேனை வச்சுக்கிட்டு நான் எப்படா மரத்தை வெட்டுறது?
டேய் அண்ணா, அது என்ன பேனா இருக்கும்?
ஒரு வேளை இவன் ஏதாவது வறுத்து சாப்பிட போறானோ?
இதுல ஏதாச்சும் எழுதி இருக்கா? ஒழுங்கா என்கிட்ட வந்துரு.
தம்பி.
ஏ இரு, எங்க போற நீ? பறக்காம நில்லுங்கிறல. இது எங்க போகுதுன்னே தெரியலையே. நில்லு.
டேய் தம்பி, வாடா, இங்க இருந்து போயிடலாம், சீக்கிரமா வா.
என்னோட இருக்கும்?
ஹேய் டப்ளூ, சீக்கிரமா வா.
இதோ வந்து
நாம தப்பிச்சிட்டோம்டா. ஹேய், எதுக்குடா இந்த பெண்ணை நீ எடுத்துட்டு வந்த?
அது வந்து இதை ஏன் எடுத்தேன்னா அப்பதான் அவனால சமைக்க முடியாது. அவனால சமைக்க முடியலன்னா அதுக்கப்புறம் சாப்பிட முடியாது. எப்படி அவனால சாப்பிட முடியலன்னா அப்புறம் வேலை பார்க்கவும் முடியாது. எப்படி என்னோட பிளானு?
இது நல்ல பிளான் தான்டா தம்பி. இரு, ஒரு வேலை இது கூட வேலை செய்யலாம். டேய் தம்பி, நல்ல வேலை பண்ணடா.
கடைசியா இதை நான் புடிச்சிட்டு வந்துட்டப்பா. ஆஹா, என்னோட பேடு எங்கடா போச்சு? அச்சோ, அதை யாராவது திருடிட்டு போயிட்டாங்களே.
சரி வாடா தம்பி, நம்ம போலாம்.
அப்பவே நினைச்சேன்டா, இது உங்க மேல தானடா. உங்களை இந்த விக்குக்கிட்டே வச்சுக்கிட்டீங்கல்ல, உங்களை இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்டா. வேலை இப்போ முடிஞ்சுது. இதை விட நல்ல பிளானு அவங்கள பிடிக்கிறதுக்கு போட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
வாவ், சூப்பரா தம்பி, சூப்பர் சூப்பர்.
டேய் அண்ணா எப்படி? டேய் அண்ணா, இது எப்படி இருக்கு பார்த்து சொல்லு.
நீ சர்க்கஸ்ல இருக்க வேண்டியவன்டா.
கூடிய சீக்கிரம் சர்க்கஸ்க்கே அனுப்பி வைக்கிறேன்டா.
இப்ப பாரு.
நீங்க பேன் கூட மட்டும் தானே விளையாடுறீங்க, என் வாழ்க்கையோடய விளையாடுறீங்கடா.
இது சூப்பரா தம்பி.
உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா. இப்போ உங்களை தசை திருப்புறதாண்டா என்னோட வேலையே. ஓ ஓ
ஓ, என்ன இது? டேய் தம்பி, சண்டைக்கான நேரம் இப்ப வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ முடிஞ்சா வந்து என்ன புடிங்கடா.
வாடா போய் பிடிக்கலாம்.
தோக்குங்க.
வா, ஓடாதடா, நில்லு. லாகர் வேக், ரொம்ப வேகமா ஓடுறான்.
நில்லு வீக் வீக்.
வேகமா வராங்களே, அவங்க மாட்ட போறாங்க.
என்னடா விக்கு, சோர்ந்து போயிட்டியா? ஓ, பாத்து. ஓ ஓ
கரடி ஸ்டண்ட் எல்லாம் பண்ணுதே.
இதெல்லாம் எங்களுக்கு சகஜம்டா. இது ரொம்ப பழைய டெக்னிக் ஆச்சுடா விக்கு.
அவனுக்கு வயசாயிடுச்சுல, அதான்.
யாருக்குடா வயசாயிடுச்சு?
டே அண்ணா, உனக்கு பின்னாடி பாரு.
ஓ ஓ ஓ
அண்ணா
ரொம்ப பேசுனல நீ, உனக்கு இது தேவைதான்டா.
அண்ணா அண்ணா, என்னை விட்டுட்டு போயிடாத.
ஓ நீ நல்லபடியா உன்னை பாத்துக்கோ.
நான் பாத்துக்கிறேன். மனசாட்சி இல்லாத மிருகமே.
அது என்னோடதுடா. இது என்னோட பேனு, இதை ஒழுங்கா என்கிட்ட திரும்ப கொடுத்துட்றா.
என்ன வெளிச்சம் இது?
என்னதுடா இது? நான் தான் அயன் பேன் மேன்.
ஏய் ஹெல்மெட் மாட்டியா, என்னடா ஆச்சு உனக்கு?
வாவ், இதத்தான் அந்த பாக்ஸ் அப்படி சொன்னானோ? இது ரொம்ப அற்புதமான டிவைஸ். இது மிலிட்டரியோடதுன்னு சொன்னப்பவே நான் யோசிச்சிருக்கணும்.
ஓ ஓ ஓ ஏய், என்னடா சொல்ற?
லாகர்விக் மேஜிக் எல்லாம் பண்றான்.
என்னடா ஆச்சு அவனுக்கு?
பைத்தியம் முடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்டா அண்ணா. அந்த பேண்ட் தான் இப்படி மாத்திருச்சு அவனு. அண்ணா, முதல்ல நாம இங்க இருந்து போயாகணும். அவன் ரொம்ப மோசமானவன்.
வேண்டாம், அங்க போற தம்பி. நாம இப்படியே வீட்டுக்கு போயிட்டோம்னா அப்புறம் மொத்த காடும் காலி ஆயிடும்டா. அவன வாடா.
சண்டை போடலாம், சண்டை போட எங்களுக்கு பிடிக்கும். நீ அயன் மேன்னா நான் சூப்பர்மேன்.
சண்டை போடணுமாடா?
சரியா சொன்ன.
சரி வாங்கடா. நீங்க உங்களை போட்டு தள்ளுறதுக்கு நீங்களே எனக்கு உதவ போறீங்க.
என்ன?
என் கிட்ட கூட உங்களால வர முடியல.
அதையும் பார்த்துடலாம். ஐயோ,
இவ்வளவுதான் உன் பலமாடா? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குடா. சரி இருக்கட்டும், இப்போ நான் வந்த வேலையை பார்க்கறேன். இந்த சூட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ம் ஒரு நிமிஷம், இங்க இருக்கிற பட்டன்ஸ் எல்லாம் எதுக்குன்னு நம்ம செக் பண்ணிடுவோம். அடேங்கப்பா, செயின்ஸா வந்துருச்சு. மரத்தை வெட்டி சாய்க்க வந்திருக்காளாகர்மிக்கு என்ன தடுக்க யாரு இருக்கா இந்த காட்டுல? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மரத்தையும் நான் வெட்டு வேண்டாம்.
போதும்.
வாங்கினது பத்தலையாடா. இப்போ உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நான் என்னோட புது ஸ்டைல காட்ட போறேன்டா. போதும்டா, கிளம்புங்க. ஹலோ, ஆ பாசு, நீங்க அனுப்புற டிவைஸும் ரொம்ப பிரமாதமா இருக்கு. மரத்தை வெட்டுறதுக்கு எனக்கு பிரச்சனையே வரல. அது மட்டும் இல்லாம அந்த கரடிகளையும் சேர்த்து பிடிச்சிட்டேன்.
அவன் மான்ஸ்டர் ஆயிட்டான்டா.
அவனை ஒரு வில்லனா கூட நான் நினைச்சதில்ல. இதெல்லாம் ஓவரு.
ஏய் தம்பி, அழாதடா. நம்மளால கண்டிப்பா அவனை தடுக்க முடியும். ஐயோ, இவனோட ஹெல்மெட்டை கழட்டுறோம்.
அப்படியாடா?
சீக்கிரம் வேகமா கழட்டு. கழட்டுடா டப்ளு.
என்னைய ஒழுங்கா விட்டுருங்கடா. தள்ளி போங்கடா.
அடச்சே, அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான்.
ஏண்டா அயன் பேன் பண்ணா சும்மா வாடா, என்னை அழிக்க முடியாதுடா.
ஏய் டப்ளு, ஐயோ,
என்னைய விடுங்கடா டேய்.
அவனை இறுக்கி புடிடா.
என்னைய விடுங்கடா. சும்மா இருக்கடா டேய், விடுங்கடா. என்னைய விடுங்கடா. நான் தான்டா ஹீரோ.
இந்த ரெட் பட்டன் என்ன பண்ணும்? அதையும் பார்த்துருவோம்.
என்னடா நடக்குது இங்க? இதை எப்படா கழட்டுறது? இதுல ஏகப்பட்ட பட்டன்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்களே.
சூப்பர் வில்லனை தோக்கடிச்சிட்டோம்.
ஆமா, மறுபடியும் நாம ஜெயிச்சிட்டோம்டா தம்பி.
ஏ
சூப்பர். இந்த காட்டுடைய பாதுகாவலர்கள் <laughs>
bablu dablu.